அனைத்து பண்பட்ட நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற அடுத்த பகுதி எந்த தலைப்பு பற்றியது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பெண்களின் பாதுகாப்பை அதிகரிக்கும் வழிகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புடைய பகுதி ஆறு, பார்ட் சிக்ஸ் தான். இந்த தலைப்பு நான் ஏன் இப்போ இந்த சமயத்தில் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ சமீபமாக நான் என்ன ப பண்ணியிருக்கேன்னா, இந்த ஹெல்த் is wealth அப்படிங்கிற ஒரு தலைப்பில், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சமீபமாக ஒரு வீடியோ நான் பதிவிட்டிருக்கிறேன். அதில் நம்ம ஒரு மனுஷனுடைய ஒவ்வொரு மனுஷனும் வந்து அவனுடைய உடம்புல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு மூல காரணம் எதுன்னு தெரிஞ்சுக்க கூடியதாக எது அமையுதுன்னு பார்த்துட்டோம்னா, நரம்பு அப்படிங்கிற ஒரு அந்த ஊடக உறுப்புன்னு சொல்லி அதில் அதுக்கு ஒரு பெயர் கொடுத்து அதில் சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட அந்த உறுப்பினுடைய பாதிப்பு எப்படி வந்து பெண்களினுடைய ஒரு பாது அதாவது பெண்களினுடைய அல்லது ஒரு பெண் குழந்தை அல்லது ஒரு பெ பெண்ணினுடைய ஒரு வாழ்க்கையை அது பாதுகாப்பை வந்து பாதிக்குது அப்படிங்கிறது இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் இந்த உடலினுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிற விதமாக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. அதை தவிர்க்க வேண்டியது கட்டாயம் தவிர்த்து தான் ஆகணும். இப்போ நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இஷ்டத்துக்கு நான் மது அருந்திக்கலாம், மாமிசம் உட்கொள்ளலாம், போதை வஸ்துக்களை உட்கொள்ளலாம். அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா, என்னோட ஒத்துழைக்கிற பெண்கள் கூட தகாத உடலுறவு வச்சுக்கல வைத்துக்கொள்ளலாம். இது என்னன்னா பிறரை பாதிக்காது, என்னை மட்டும் பாதிக்கும். அப்படி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நானே அதை சமாளிச்சுக்குவேன், அல்லது நானே எல்லாமே பார்த்துக்குவேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. இப்போ நான் ஒரு திருமணம் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த திருமணம் பண்ணுற ஒரு நிகழ்வானது பிற்காலத்தில் எதிர்காலத்தில் நிறையவே நான் நிறைய மக்களை பாதிக்கும். முதல்ல அவங்க பிறக் பிறப்பவர்கள் ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இன்னி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நரம்பு மண்டலத்தில் மொத்தம் நரம்பு மண்டலத்தை மொத்தமாக பாதிச்சிருது. அந்த நரம்பு மண்டலத்தை மொத்தமாக பாதிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடலில் சோர்வு வருது. அதாவது ஒரு ஒரு குழந்த அல்லது ஒரு மனிதர் அவங்கள பிறப்பாலேயே நர நரம்பளவில் நரம்பு மண்டலத்தளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அது தீர்வை தேடி தான் முதல்ல அந்த உடம்பு உடம்பானது, இந்த உடம்புல இருக்கக்கூடிய மூளை பகுதியானது அந்த உடலில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்துக்கு, ஒரு சோர்வுக்கு, ஒரு இனம் புரியாத ஒரு பிரச்சனைக்கு அது தீர்வு தேடி அலையும். வேறு எதை சொன்னாலும் கேட்காது, எதையுமே பார்க்காது. ஆனால் இது நம்ம ஒரு ஒரு பெண் குழந்தைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய இயற்கையாகவே நான் சொல்கிறேன், நான் அதுக்கு குறிப்பாக ஒரு மனித சமூகம்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது, எல்லா உயிரினங்கள்லேயும் இந்த ஒரு பொதுவான ஒரு தத்துவமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு ஒரு பெண் உயிர்னு நம்ம வச்சுக்குவோம், ஒரு ஒரு பெண் ஜட உயிர், அந்த அந்த உயிர் வந்து எப்போவுமே என்ன சொல்கிறதுன்னா அது நம்ம மனித இனமாக இருக்கட்டும் அல்லது வே வெவ்வேறு இனம் எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம்லேருந்து ஒரு ஒம்பது ஒம்பது லட்சம் உயிரினங்கள்னு நம்ம சொல்லலாம். அப்படி அந்த உயிரினங்கள் எதனால் அப்படி தோன்றுதுன்னு பார்த்துட்டோம்னா, ஒன்று நம்ம அடிப்படையில் அதாவது நமக்கு கிடைச்சதுன்னா ஒன்றுமே கிடைக்காம போகும், ரொம்ப பஞ்சத்தில் போய் கஷ்டப்படுவோம், அந்த ஒரு நிலைக்கு தள்ளுற மாதிரியான ஒரு உணர்வு. இன்னொன்று கொடுத்த அளவுக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக கொடுக்குற ஒரு உணர்வு. இது ரெண்டும் தான் நம்ம எப்படின்னா நமக்கு சூரியனுடைய இதிலேருந்து சூரியன்லேருந்து நம்ம பூமி பிரிஞ்சு வந்து அதுலேருந்து நம்ம தான் உயிரினங்கள் தோன்றிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அறிவியல் சொல்லுது. அப்படி இருக்கும்போது என்னென்னா நம்மளுடைய நம்முடைய அந்த உடலானதும் அந்த தத்துவத்துக்கு கீழே தான் செயல்படுது. அதில் நாம் தான் என்ன பண்ணணும்னா பத்திரமா இருந்துக்கணும். இன்றைக்கி நம்ம இஷ்டத்துக்கு கட்டடங்கள், ஷாப்பிங் மாலு, அந்த காம்ப்ளெக்ஸ் இந்த காம்ப்ளெக்ஸ்னு கட்டி வியாபாரம் செய்கிறோம், பணம் நிறையா வருவாய் ஈட்டுறோம். ஆனால் அந்த பணத்தினால என்ன பிரயோஜனம்? ஓடிக்கிட்டே கிடக்கிறோம், ராத்திரி பகல் நம்ம பார்க்காம ஓடிக்கிட்டே கிடக்கிறோம், தூங்காமல் பணம் சம்பாதிச்சிட்டே இருக்கோம். பணம் சம்பாதிக்கிறது ஒரு சோம்பேறியாக போய் உக்காரதுக்கு தான் வந்து பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. அதை ப பணத்தை அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறது மூலமாக ஒரு குடும்பத்தை, குழந்தைகளினுடைய ஒரு உடல் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு செலவிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே பெரும்பான்மையான மக்களுக்கு கிடையாது. என்ன தான் அவங்க படிச்சிருந்தாலும் ஒரு அரசு பணிகளோ அல்லது ஒரு மென்பொருள் துறையிலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வியாபாரத்துலேயோ வணிகத்துலேயோ இந்த மாதிரி போயிருந்தாலும் குழந்தைகளுடைய வ ஒரு ஆரோக்கியத்தை கண்டுகொள்வதே இல்லை. நம்ம நம்மளுடைய முதல்ல நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்முடைய குழந்தைங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களால நல்லா படிக்க முடியும், எழுந்து நடக்க முடியும், சரியாக பார்க்க முடியும், கேட்க முடியும், இப்போ அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, ஒரு திறமையாக செயல்பட முடியும். நம்ம இயற்கையினுடைய ஒரு நேர்மறை அதிர்வுக்கு உட்பட்டு என்ன பண்ண முடியும்னா நம்மளா நம்மால் அதில் நிறைய ஒரு திறமையை வளர்த்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் ஈடுபட முடியும், செயல்பட முடியும். ஆனால் என்ன செய்துட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வெறுமனே வந்து ஒரு கல படிப்பு, அப்புறம் கல்வி, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா ஒரு டிகிரி வாங்குறது, சான்றிதழ் வாங்குறது, ப பட்டப்படிப்பு மேற்படிப்பு அப்படிங்கிற சான்றிதழ் வாங்குறது, அப்புறம் அதை வச்சு வேலை வாங்குறது. அதை ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் அது நகர்ந்து போய் அது வந்து செ செ செல்லுற மாதிரி செல்லும்படி மா மாதிரியான ஒரு வழியில் இருக்குது. அதுக்கப்புறம் தா தா தாண்டிட்டோம்னா செல்லா காசாக ஆயிடுது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை ஒரு இது ஏற்கனவே ப போன காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். அதனுடைய லிங்க்கையும் முடிஞ்ச அளவுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுறேன், அதையும் பாருங்கள். இல்லை என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க அதை திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். நான் அந்த காணொலியில் எந்த அளவுக்கு அந்த நரம்பு பிரச்சனை சம்மந்தமான விஷயத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன் அப்படின்னு. அந்த நரம்பு தளர்ச்சி அல்லது நரம்பு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு த தம்பதியினர் திரும திருமணம் ஆண் பெண் த திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய உடலில் இருந்து இப்போ பிறக்கக்கூடிய குழந்தையும் அதே ஒரு குறைபாடுடைய ஊட்டச்சத்து, அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட ஒரு குழந்தையாக தான் பிறக்கும். இந்த இயற்கை என்ன பண்ணுதுன்னா, நம்ம உண்மையாக நான் இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருக்கக்கூடிய எல்லா பாகத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இது மட்டும்தான். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு எண்பத்தஞ்சு ச சதவீதம் அந்த டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய மரபணு கட்டமைப்பு நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த எண்பத்தஞ்சு சதவீதத்தை விட குறைஞ்சிட்டே வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பது வரைக்கும் தான் ஒரு மனுஷனால் அந்த மரபணு க கட்டமைப்பினுடைய குறைபாடை தாங்கிக்க முடியும். அந்த க குறிப்பிட்ட அளவுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, அவனுக்கு குழந்தையே பிறக்காது. இல்லைன்னா குழந்தை பிறந்தாலும் ஒரு மூளை வளர்ச்சி, நரம்பு பிரச்சனை, நரம்பு வளர்ச்சி, நரம்பு வளர்ச்சி அல்லது நரம்புனுடைய குறை குறைபாட்டில் தான், நரம்பு மண்டலத்தினுடைய குறைபாட்டில் தான் அந்த குழந்தை பிறக்கும். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு உதாரணத்துக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் அல்லது எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்குது, அல்லது ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலே இருக்குது குறை குறைஞ்சபட்சம் அப்படின்னா அவங்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த இயற்கை கட்டமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி அந்த அந்த சதவீதத்தினுடைய அளவு குறைய குறைய என்ன ஆகும்னா, அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, ஹார்மோன்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பெ பெண்ணுடைய உடலில் அந்த ஹார்மோனே வந்து அந்த ஒரு இனத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அதை தேர்வு செஞ்சுக்குது. அப்படி ப பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குறைபாடுடைய மரபணுவில் இருக்கக்கூடிய பிற்காலத்தில் குழந்தைய உருவாகக்கூடிய அந்த ஒரு உணர்வை இப்படி பெண் குழந்தைக்கு எதுக்கு மாற்றிடுது. அப்படி உடல் அளவில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிறக்கும்போதே வந்து ரொம்ப ஆரோக்கிய குன்றிய ஒரு கட்டமைப்பில் தான் வந்து அவங்க பிறக்கிறாங்க. ஆரோக்கிய குன்றியவர்கள்னு நம்ம சொல்ல முடியாது, ஆரோக்கிய குன்றிய கட்டமைப்பு. ஏன்னா இது நமக்கு பார்த்துட்டோம்னா இயற்கையிலே பல கோணங்களில் இது மாறுது. அதாவது குறைபாடான அந்த ம மரபணு க கட்டமைப்பு உள்ள அந்த உயிரை என்ன பண்ணுதுன்னா நல்லா ஆரோக்கியமான ஒரு உயிராகவும் பிற்காலத்தில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ரொம்ப மோசமான ஒரு என்ன சொல்கிறது குறைபாடுள்ள உட உடலமைப்பை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி ரெண்டு வகையாக தான் இருக்குது. ஒரு நடுத்தரமாக ச சரியான அளவில் அந்த குழந்தை இருக்குது, அதுக்கு நல்லா உடல் ஆரோக்கியமும் நல்ல மன ஆரோக்கியமும் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து அதிக அளவில் சொல்ல முடியல முடியல அதிக சதவீதத்தில் அதை நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றா அதிக என்ன சொல்கிறது தீவிரம் அப்படிங்கிறது அதிகமானதான ஒரு சதவீதம் ஒன்று இருக்குது, ரொம்ப குறை குறைபாடான சதவீதம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் குறைபாடுள்ள ஒரு சதவீதத்தில் தான் நம்ம, அதாவது குறைபாடான ம மரப உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் என்ன ஆகுறாங்கன்னா அதிக சதவீதத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம இயற்கையை வந்து என்ன நம்ம என்ன என்ன சொல்கிறதுனா இயற்கையும் ஒரு சமநிலை ஏற்படுத்துறதுக்காக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆண் குழந்தைகளினுடைய பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்துதுன்னும், இன்னொன்று குறிப்பிட்ட காலத்தில் பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்துதுன்னு வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏன்னா என்னென்னா நான் நான் ப பக்தி மேற்கொள்ளக்கூடிய இடத்துல எனக்கு எனக்கு அறிவுரை சொன்னது. ஆனால் அதை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த மாதிரியான என்ன சொல்கிறதுன்னா ஒரு எல்லா மக்களுக்கும் அதை நம்ம நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட விஷயத்த ஆ ஆய்வு செய்யணும், அதில் இருக்கக்கூடிய குறைபாட்டை நம்ம சொல்லணும், அதை நிவர்த்தி செய்யக்கூடிய தீர்வையும் நம்ம சொல்லணும் அப்படின்னா அறிவியலை தான் நம்ம எடுக்கணும். அறிவியலை பொறுத்த வரைக்கும் அறிவியலினுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்த்த வரைக்கும் அதாவது இந்த மாதிரி மது அருந் அருந்தியவர்கள் அதையும் ம நிறைய கெட்ட கெட்ட பழக்கங்களை கடைபிடிச்சி உடலினுடைய மரபணு கட்டமைப்பினுடைய சதவீதத்தை குறைத்து கொண்டவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் தான் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா பெரிய அளவில் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை நான் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பத்தியத்தை க அரசாங்கம் மட்டும் பார்க்குற மாதிரி மற்றவங்களால படிக்க முடியாத மாதிரியான ஒரு பத்தியெல்லாம் தயார் பண்ணி தட்டச்சு பண்ணி இந்த முகநூலில் பதிவிட்டேன். அதுக்கும் எந்த ஒரு மாற்றமும் இங்கே நடைமுறையில் ஏற்பட்ட மாதிரி தெரியல. அதனால் இது அரசாங்கத்தினுடைய ஒரு கவனத்துக்கு இந்த காணொளி நான் எடுத்திருக்கிறேன், பெண்களினுடைய ஒரு என்னென்னா பாதுகாப்புக்காக. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கருத்தரிப்பு மையத்திலேருந்து எங்கெங்கே எது வரைக்கும்னா அங்கே ஒரு திருமணம் ஆகிற வரைக்கும், திருமணத்துக்காக பேசுகிற இடம் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு விழிப்புணர்வை அவங்களுக்கு ஏற்படுத்தணும். அது எப்படி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத இந்திய அரசாங்கம் தான் பார்த்துக்கணும், மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள். அப்படி ஏற்படுத்தும் போது அவங்க ஊட்டச்சத்தை சாப்பிடாம அதுவும் என்னென்ன மாதிரியான போதை வஸ்துக்களை சாப்பிட்றாங்க பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பூண்டு வெங்காயங்கிறது ஒரு போதை வஸ்து, அதை சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டா உடலினுடைய ஒரு ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் குறைபாடு மிகப்பெரிய அளவில் ஏற்படும். இன்னொன்று, போதை பொருட்களை அந்த சாக்லேட்டு, மிட்டாய், அப்புறம் அந்த பொட்டலத்தில் அடைக்கப்பட்டது, இப்போ பாலித்தீன் பைக்குள்ளார அடைக்கப்பட்டது, இந்த மாதிரியான ஒரு பொருட்கள் மேலே அவங்களுக்கு மோகம் வந்து ஏற்படுது. அதை நம்ம சாப்பிட்ணும், திரும்ப திரும்ப சாப்பிட்ணும், நாக்குக்கு ருசியாக இருக்குது, நாக்குக்கு ருசியாக இருந்ததுன்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம அதை தடுத்தே ஆகணும். அவங்களுக்கு உடலுக்கு என்னென்ன ஆரோக்கியமான விஷயங்கள் தேவையோ அது குழந்தையில இருந்தே கடைப்பிடிக்க வைக்கணும். அப்படி கடைப்பிடிக்க வச்சுட்டோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் திருடன் வரான், அல்லது ஒருத்தன் வந்து பலாத்காரம் பண்ண வரான், அல்லது ஒரு பெண்ணை வந்து ஏதாவது ஒரு வகையில் அவன் வந்து வன்புணர்வு செய்ய வரான் அப்படின்னா, அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளார அந்த உடம்புக்கு ஏற்படாது, அந்த அதிர்வு அப்படிங்கிறது. ஏன்னா அந்த ஒரு பயம், அந்த ஒரு எதிர்மறை அதிர்வு அப்படிங்கிறது பெண்களினுடைய உடலில் அந்த அது அதிர்வு ஏற்படுறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய மூளை செயலிழந்து போகுது. என்ன பண்ணலாம், என்ன அடுத்தது நம்ம பாதுகாப்புக்கு செய்யலாம், இப்போ பார்க்கலாம், பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த நம்ம விஷயத்தை நம்ம கேள்விப்பட்ட போது அங்கே என்ன நடந்துச்சு, கூட அந்த பெண்ணை வந்து காதலிக்கிறவன் இருக்கிறான், அந்த பெண்ணும் இருக்கிறா. ஆனால் அவங்க ரெண்டு பேராலையும் அவனை எதுவுமே பண்ண முடியலையே. ஏன் பண்ண முடியல? ஏதாவது ஒன்று அடித்து அவனை பிடிச்சி, இல்லை வேறு யாரையாவது கூப்பிட்டு கையை காலை கட்டி போட்டு அவன் அந்த பலாத்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி தடுத்துருந்துருக்கலாமே. ஏன் பலாத்காரம் பண்ணுற வரைக்கும் அந்த ஒரு உணர்வானது அவங்கள விட்டு வச்சுருக்குது? இப்போ இந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் க இன்னும் கவனமாக இருக்கணும். பெண்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்களா, ஒவ்வொரு ஆண்டுகள் காலமும் நல்ல ஒரு எலும்பு உறுதி, மன உறுதி, தைரியம், எப்போ நல்ல ஒரு உறக்கம், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, நல்ல மக்கள் நன்மக்கள் கூட அவங்க நட்புறவு வச்சுருக்காங்களா, பேசுகிறது பழகுறதெல்லாம் நல்ல முறையாக போகுதா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஒரு இன்னுமே ஒரு ஆழமாக நம்ம கண்காணிக்கணும். அப்படி கண்காணிக்காமல் விட்டுட்டோம்னா அவங்க இந்த என்ன சொல்கிறதுன்னா, இந்த சமூகத்தில் பார்த்துட்டோம்னா பெரும்பாலும் ஒரு தீய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களை பெரும்பான்மையாக கொண்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா, அவங்க அந்த தீயவர்களினுடைய ஒரு க ஒரு காமத்துக்கோ இல்லை வந்து மோகத்துக்கோ அவங்க இரையாயிருவாங்க. இது இன்றைக்கி நேற்று இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கலாம், இன்றைக்கி வேறு பக்கம் நடக்கலாம், இல்லை நாளைக்கு நம்ம வீட்லேயும் நடக்கலாம். அதனால் நம்ம நம்ம வீடுனா நம்ம உறவினர்கள், சுற்றத்தார்கள், நம்ம நாடுங்கிறதே நம்ம உற உறவினர்னுடைய இதுதான். எங்கே நடந்தாலும் அது தவறு தவறு தான். அதனால் அவங்களுடைய அவங்களுக்கு தயவுசெய்து இந்த ம மருத்துவ குறிப்புகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தி யார் யாரை தேர்வு செய்யணும், யார் யார் கூட எந்தெந்த இடத்துல நம்ம போகக்கூடாது, தனியாக போகக்கூடாது, அதே மாதிரி எப்படி எப்படி நம்மளால் நம்மளை பாதுகாத்துக்க முடியும், தவறே நடக்காது நடக்காது நான் வந்து அதை பாதுகாப்பாக இருந்துருவேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்திலையும் அவங்களுக்கு ஒரு க கண்காணிக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் அல்லது சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பாடி கார்டு, ஒரு செக்யூரிட்டி, ஒரு அடியாள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு ஆபத்தில் மாட்டும்போது அவங்க எப்படி அப்போதைக்கு அப்போ அந்த இடத்துல அவங்க வரவழைச்சிக்கலாம், அந்த மாதிரியான பாதுகாப்புகளை வரவழைச்சிக்கலாம், எப்படி அடுத்தது எதிர்காலத்தில் பா பாதிப்புக்கு உட்படாமல் அதுலேருந்து நம்ம த தற்காத்து கொள்ளலாம், இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுத்துட்டு நம்ம நல்லா ஏற்கனவே என்னுடைய காணொலிகளெல்லாம் சொல்லியிருக்க மாதிரி ஊட்டச்சத்து சரியாக அவங்கள சா சாப்பிட வச்சு கொடுக்க வச்சு நம்ம அவங்கள சரியாக கண்காணித்தோம்னா கண்டிப்பாக அவங்க பிற்காலத்தில் அவங்க ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பெற்றோராக அவங்க உருவெடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இருக்காது. இந்த காணொலியில் நான் என்ன எனக்கு தெரிஞ்சவங்க என்னுடைய குழுவில் இருக்கிற இருக்கிற மக்கள் மூலமாக வந்த கேள்வி இது. ஏன் தொடர்ந்து பெண்கள் மட்டும் ஒரு பலவீனமானவங்களாக இருக்கிறாங்க, அவங்கள நம்மளால் மாற்ற முடியாதா, அவங்களுடைய சூழ்நிலையை நம்ம மா எதுவும் மேம்படுத்த முடியாதா அப்படின்லாம் கே கேட்குறாங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்து அந்த போய் சேர வேண்டிய கேள்வி தான். குறிப்பாக நம்ம மாநில அரசாங்கம், ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கத்துக்கு போய் சேர சேர வேண்டியதுதான் அரசுக்கு. அவங்க இந்த கேள்விக்கு தான் வந்து பதில் சொல்லணும். ஏன் தொடர்ந்து பெண்கள் பலவீனமானவர்களாகவே இருக்கிறாங்க, அதுவும் த குறிப்பாக திமுக ஆட்சியில் ஏன் அவங்க பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க, ஏன் தொடர்ந்து நாளுக்கு நாள் இன்றைக்கி ஒரு செய்தி வந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த நாள் ஒரு செய்தி, இப்படி ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாதிக்கப்படுற செய்திகள் வந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இந்த கேள்வியை நான் இவங்க இவருக்கு முன்னாடி ஸ்டாலினுக்கு முன்னாடியே நான் வச்சிட்றேன். தயவுசெய்து நீங்களே இதுக்கு பதிலும் கொடுத்துக்கோங்க. இன்னொன்று, அதுக்கான ஒரு தீர்வையும் நீங்களே பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. பாதுகாப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்திக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்மளால் சொல்ல முடியாது. க திமுக கட்சியில் இருக்கிறவங்களே போய் எப்படின்னா வேலியே பயிரை மேய்வது போல் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஸ்ரீ ஸ்டாலினுடைய ஆட்சி போயிட்டுருக்குது. அந்த கட்சியில் இருக்கிறவங்க வெளியாளுங்க எவனும் யாரும் தவறு செய்கிறதில்ல, ஆனால் கட்சிக்குள்ளார இருக்கிறவங்களே வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் இது மோசமான ஒரு நிலைமையை நோக்கி தான் போயிட்டுருக்குது. ஆகையால் இந்த கேள்விகளெல்லாம் வந்து நீங்கள் போட்ட கேள்விகளெல்லாம் நான் ஸ்டா ஸ்டாலினுக்கு வந்து அர்ப்பணிக்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, இதை பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு குடிமகனால் எந்த அளவுக்கும் வந்து மல்லு கட்ட முடியாது, மூச்சு முட்ட முயற்சி எடுக்க முடியாது. பாதுகாப்புக்கு கண்டுபிடிக்கிறது, அதை பண்ணுறது இது பண்ணுறதுன்னு வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா நிம்மதியை தொலைக்க முடியாது. தயவுசெய்து நீங்களே வந்து இதை எதிர்பார்த்து என்ன ஏதுன்னு நீங்கள் மேம்படுத்திக்கோங்க. இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட நல்ல கருத்துக்கள், ஒரு விழிப்புணர்வான க கருத்துக்கள் கூட உங்களை நான் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நான் பதிவிடுற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.